ஆதியே துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். உயிர் போகும் தருவாயில் மரணத்தை வெல்வது எப்படி? இந்த ஒரு இக்கட்டான மரண தருவாயில் எப்படி ஒரு மனுஷனால் மரணத்தை ஜெயிக்க முடியும், மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியும்? இதற்கு நம்ம தெய்வம் அவர்கள் பிரம்ம பிரகாச Meivazhi Salai Aandavargal யமன் பட ரடிபடு கோடாயுத கூரில் 219வது வாக்கியத்தில் ஒரு உளவு சொல்கிறாங்க. அந்த உளவு என்னன்னா, எம் முன்பாக ஒருவன் அவனது உயிர் போகும் தருவாயிலாயினும் எம் உள்ளம் இறங்க நின்றுவிட்டால் போதும், அவனை அந்த தெய்வ நாட்டில் குடியேற்றி வைக்கும் கங்கணம் கட்டி இருக்கிறோம். ஆனால் அந்த தருவாய் பிராணன் பிரியும் தருவாய்தான் முற்கூட்டி தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று Meivazhi Salai Aandavargal திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். இப்போ தெய்வத்தில் என்ன சொல்கிறாங்க, உயிர் போகிற அந்த கடைசி நேரத்தில் கூட நீ என்னுடைய உள்ளம் இறங்கி நின்று விட்டா போதுமப்பா, உன்னை இந்த தெய்வ நாட்டில் குடியேற்றதற்கு நாம் கங்கணம் கட்டி இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு மரணத்தை ஜெயிக்கணும்னு எக்கோடி காலந்த நரக ஆபத்தில் போய் சிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் நம்மளை விட யாருக்கு அதிகமாக இருக்குன்னா நமது தெய்வம் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த நரக அமளியில் நம்மளுடைய தலை போய் சிக்கிடக்கூடாது அப்படின்ற அந்த நாட்டம் அவங்களுக்கு ஜாஸ்தி. நம்மளை விட ரொம்ப பிரியப்படுறது தெய்வம்தான். அப்போ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க என்ன ஒரு உளவு சொல்கிறாங்க, அந்த தருவாயிலையாவது நீ என்னுடைய எண்ணம் இறங்க நீ நின்று விட்டால் போதும், நீ அந்த ஒரே ஒரு வேலையை நீ செஞ்சால் கூட நான் உன்னை பார்த்துக்கிறேன், அந்த தெய்வ நாட்டில் நான் உன்னை குடியேற்றி வைக்கிறேன் அப்படின்னு நம்ம தெய்வம் சொல்கிறாங்க. சரி, இது தெய்வம் வாக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதனின் செயல் சாட்சி என்ன அப்படின்னா, இதை இரண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியில் இருந்த காலத்தில் இது நடந்தது என்ன, தற்பொழுது தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியை மறைத்த பின்னர் அரூபத்திலிருந்து இந்த செயலை எப்படி நடத்துகிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு தெய்வம் இன்னைக்கு அரூபத்தில் அந்த செயலை எப்படி நடத்துகிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்போது அரூபத்தில் இன்னைக்கு உயிர் போகும் தருவாயில் நம்ம மரணத்தை வெல்லணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி, தெய்வம் அவர்களின் மேல் நாம் வைக்கும் நினைவு. அந்த நினைவில் தான் நம்மளால் அதை ஜெயிக்க முடியும். அப்போ தெய்வம் அவர்கள் இட்ட அந்த அருந்தவ கட்டளைகளை நம்ம முழுசாக பின்பற்றி உயிர் பிரியும் தருவாயில் கடைசியாக தெய்வம் அவர்களின் மேல் நாம் நினைவு திரும்ப வேண்டும், அவர்கள் பால் நாம் சாய வேண்டும். அந்த ஒரே ஒரு குறிக்கோள் தான் நமக்கு இருக்கணும். அது இருந்தாலே போதும், அந்த தெய்வ நாட்டில் அவங்க குடியேற்றி, அதாவது நம்மளை அவங்க குடியேற்றி வைக்கிறதுக்கு கங்கணம் கட்டி இருக்கிறாங்க.
அப்போது இது இன்னைக்கு தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியை மறைத்து அரூபத்திலிருந்து நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கும் காலத்திற்குண்டான உளவு இது. இதற்கு சாட்சி இன்னைக்கும் நடக்கிற ஜீவப்பிரயாண நிகழ்வுகள். எத்தனையோ அண்ணாக்கள், அக்காக்கள், மாமாக்கள் ஜீவப்பிரயாணம் ஆகிறாங்க. நம்ம நேரில் போய் பார்க்குறோம். அந்த பரிசுத்த அடையாளங்கள், மரணத்தை வென்ற மரணமிலா பெருவாழ்வை கைப்போற்ற அந்த பரிசுத்த அடையாளங்கள் இன்னைக்கு நம்மளால் நேராக பார்க்க முடியுது. அவர்களுடைய முகம் வந்து மஞ்சள் பூத்திருக்கு, அவர்களுடைய உடல் வந்து அப்படியே லைட் வெயிட்டாக இருக்குது, உடல் துவண்டு போயிருக்கு, அப்படியே வேர்த்து ஊற்றுது அந்த பிம்பம். இது எல்லாம் நம்ம இன்றைக்கும் பார்த்து கொண்டுட்ருக்கோம். அப்போ இன்னைக்கு தெய்வம் அவர்கள் நம்ம கூட எப்படி இருக்காங்கன்னா தூளத்திருமேனியில் அரூபமாக இருக்கிறாங்க. அப்போது இன்னைக்குண்டான காலத்துக்கு இதுதான் உளவு. இதை தெய்வம் முன்னதாகவே அவர்களுடைய வேதாந்தத்தில் யமன்பட ரடிபடு கோடாயுத கோர் அப்படின்ற வேதாந்த நூலில் 219வது வாக்கியத்தில் நமக்கு இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. சரி, இது இந்த காலம். அந்த காலத்தில், அதாவது தெய்வம் அவர்கள் தூள திருமேனியில் இருந்த காலத்தில் எப்படி அந்த கடைசி தருவாயில் ஒருவர் மரணத்தை வென்றார், தெய்வம் அவர்களுடைய உள்ளம் இறங்க நின்றார் அப்படின்றத இப்போ ஒரு சின்ன பதிவில் நம்ம பார்ப்போம்.
ரொம்ப மலிவாக கிடைக்கிற ஞானம் மெய்வழி சாலையில் தான்.
Meivazhi Salai.
ஏன் சொன்னால் உன் இஷ்ட பிரகாரம் நடந்துக்குவ, கடைசி மூச்சு மட்டும் அது சொல்கிறாங்க. உன்னோட அதுக்கு அழகாக ஒன்று சொல்கிறாங்க. ஒரு அண்ணா வந்து தெய்வத்து கையில் விரோதமாயிட்டாங்க, ஃபேமிலியும் அவங்க தான் அவங்க தான். அவர் என்ன பண்ணுறாரு, விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு அந்த மனுஷர் என்ன பண்ணுறாரு, கடைசி நேரத்தில் இந்த நாளைக்கு போயிட்டு போறாருன்னு வச்சுங்க, இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, கெட்டிக்கார மனுஷன் இல்லை, புத்திசாலி இல்லை, அவர் என்ன பண்ணுறாரு, என்னை சாலை வேலிக்கு வெளியே எடுத்தாந்து போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொந்தக்காரன் என்ன பண்ணுங்க, வேலிக்கு வெளியே எடுத்தாந்து போட்டாங்க. இதை இந்த பார்ட்டி எடுத்தாந்து போட்டுட்டாங்கன்னு தெய்வத்துக்கு சனி ஏன்டா அவன் தான் வேலியே தற்கையா அப்படின்னு தெய்வம் கூச போட்டாங்க. அப்புறம் பெரியம்மா உறவுன்றதை அவங்க போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அவர் செய்ததெல்லாம் தப்பு. கேட்கறது எப்படின்னா, அந்த சாலை தங்கத்திடம் அந்த யமங்கிட்ட என்னை காமிச்சு கொடுத்துருவானான்னு சொல்லுமா. அதுக்கு ஒரு ஆள் கிடைக்கணுமே, அந்த ஆளுக்கு அந்த எல்லையில வந்து நீ உட்காரணும்னு இருக்குமே. அப்ப அந்த ஆளை அந்த எல்லையில அந்த போடுறதுக்குன்னு ஒரு சொந்தம் இருக்கணும்ல. நம்ம சொந்தம்லாம் எப்படி இருக்குதோ நமக்கு தெரியாது. பத்திரத்துல கையெழுத்து போடுப்பா, சொத்து எனக்கு மாத்தி வை, அதில் தான் நிற்பானே தவிர்த்து மவனை அவன் வந்து அதை செய்ய போறது இல்லை. அப்ப என்னன்னா தெய்வம் அப்படியா சொன்னாங்க அப்படின்னா உள்ள தந்து போடுனாங்க, தீர்த்தம் கொடுத்தாங்க, அடக்கமாயிட்டாங்க. அப்போ கடை இறுதி வரை நிலை நிற்பவனே பாக்கியவான். அப்ப இறுதினா என்ன, யமனனுகா சத்திய பரிசுத்தவான்களின் சபையில் யமன் கைவசப்பட்டு பிணநாற்ற தீட்டுக்குரிய நரர் நிலை நிற்பதில்லை. இன்னைக்கு வேலூர் சபையில உங்களுக்கெல்லாம் இங்க உட்காரத்துக்கு இடமே இருந்திருக்காது, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
இப்போங்கிறாங்க. ஏன் நிலை நிக்கல? எங்கேயோ பிசிறு அடிக்குதுங்க. அப்ப எங்கேயோ பிசிறு அடிக்குது, நிலை நிற்கவில்லை. அப்ப அந்த நிலையை தர்றது இறைவன். அதனால என்ன சொன்னாங்க, நிலை தந்த தாரகனாய் நீ இந்த மெய்வழியில நிலைக்கணும், நீ கடைசி வரைக்கும் இருக்கணும், இறுதி மூச்சு உன்னுடைய மூச்சு வெளியேறி ஈசனுடைய மூச்சு உள்ள வர வரைக்கும் நீ இதுக்குள்ள நிலைக்கணும்னாலும் அவர்களுடைய அருளாசி இருப்பதால, அவர்கள் உனக்கு அருள்வதால அவர்களுக்கு பேர் பேரருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பேர் நிலைக்கணும்னா இந்த பேரை அவர்கள் அருளினால்தான். அருளலைன்னா சொல்லாம கொள்ளாம வந்து நின்னுக்கும் எது பிணம் என்ற பேர் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்கோம். மீண்டும் மெய்வழி
10 நிமிஷம் இருக்குண்ணா, டைம் இருக்குண்ணா 10 நிமிஷம்.
அடுத்து.